வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil Universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீதா ராமன் சீரியல் ஜீ Tamil இல் சூப்பர் ஹிட்டாக இப்போது ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் சீதாவாக நடிக்கிறவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பெயர் priyanka நல்காரி. priyanka அவங்க 1994ஆம் ஆண்டு ஏப்ரல் 29ஆம் தேதி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பிறந்திருக்காங்க. priyanka அவங்களோட அப்பா அம்மா இவங்க தான். இவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இதுதான். priyanka அவங்களுக்கு ஒரு சகோதரியும் இருக்காங்க. priyanka அவங்க ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே கல்ச்சுரல்ஸ்லாம் கலந்துக்கிட்டாங்க. முறையாக நடனமும் இவங்க கற்றுக்கிட்டாங்க. priyanka அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது, சின்ன வயசுலேருந்து நடிகை சௌந்தர்யா அவங்க தான் எனக்கு இன்ஸ்பிரேஷன். அவங்கள ரோல் மாடலாக வச்சு தான் நான் ஆக்ட்ரஸ் ஆகணும்னே விருப்பப்பட்டேன் அப்படின்னு பல இடங்கள்லையும் priyanka அவங்க சொல்லியிருக்காங்க. priyanka அவங்க 16 வயதுலேயே சினிமாவில் என்ட்ராயிட்டாங்க. அந்தரி பந்துவாயா அப்படின்ற தெலுங்கு சினிமாவில் தான் இவங்க 2010ஆம் ஆண்டு முதல் முறையாக அறிமுகமானாங்க. Tamil இல் பொறுத்த வரைக்கும் இவங்க 2013ஆம் ஆண்டு தீயா வேலை செய்யணும் குமார்ன்ற படத்தில் தான் அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து இவங்க தெலுங்கில் சில சீரியல்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் Tamil இல் இவங்க நடித்த roja சீரியல் இவங்களுக்கு மிகப்பெரிய பெயர் ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் காஞ்சனா 3லையும் மோசிகான்ற ஒரு கேரக்டரில் இவங்க நடிச்சிருந்தாங்க. priyanka அவங்க roja சீரியலுக்காக best actress, best couple, best popular couple அவார்டுன்னு 3 விருதுகளை பெற்றிருக்காங்க. roja சீரியலை தொடர்ந்து priyanka அவங்களோட ரெண்டாவது Tamil serial Seetha Raman serial தான். இந்த சீரியல் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.